அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, புனிதமான ஷாபான் மாதத்திலே நாம் இருக்கிறோம். ரமதானுக்கு முந்திய மாதம் இது, பரக்கத் பொருந்திய மாதம். பரக்கத்தை அதிகமாக அல்லாஹுவிடத்திலே கேட்க வேண்டும் என்று நாயகத்தால் கற்றுத்தரப்பட்ட மாதம். இந்த மாதத்தின் கூடுதல் சிறப்புகளில் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மாதத்தில் ஒரு இரவு உண்டு. அந்த இரவு மகத்துவமான இரவு. தொட்டடித்து ரமதானை நெருங்கி இருக்கக்கூடிய மாதம் என்பதனாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே அதிகப்படியான நாட்கள் நோன்பு இருந்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டிருக்கிறார்கள். உசாமத் பின் ஜெயித் ரலியல்லாஹுனுடைய அறிவிப்பு ஹதீதுகளிலே வந்திருக்கிறது. ரசூலுல்லாட்ட கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், மற்ற ஏனைய மாதங்களை விட இந்த ஷாபான் மாதத்தில் அதிகமாக நீங்கள் நோன்பு வைக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது ரமதான் ரமதானுக்கும் ரஜபுக்கும் இடைப்பட்ட மாதம். மக்களில் பலர் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்து விடுகிறார்கள். ஆனால் இந்த மாதத்தில்தான் மனிதர்கள் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுவிடத்திலே எடுத்து காண்பிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மாதத்தில் மனிதர்களாகிய நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹுவிடத்திலே எடுத்து காண்பிக்கப்படுகிறது. என்னுடைய அமலை என் ரப்பு பார்க்கிற நேரத்திலே நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுறேன். அதாவது நான் ஏன் அதிகப்படியாக இந்த மாசத்துல நோன்பு வைக்கிறேன்னா, என் அமலை அல்லாஹ் பார்க்கும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்கணும், அவனுக்காக வேண்டி நோன்பு நோத்து கொண்டிருக்கிற நிலையிலே என்னுடைய அமலை அவன் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எனவே தான் அதிகப்படியான நோன்பு வைக்கிறேன் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரமதானுக்கு அடுத்து அதிகப்படியான நாட்கள் நோன்பு வைத்த மாதம் இந்த ஷாபான் மாதம் என்று ஹதீதுகளிலே வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக லைலத்துல் பராஅத் என்று சொல்லப்படுகிற ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது நாள் பராத்துடைய இரவு என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த இரவுக்கு பிரத்யேகமான பலன்களும் பிரத்யேகமான மகத்துவமும் இருக்கிறது என்பதை ஹதீதுகளிலே நிறைய நாம் காண கிடைக்கிறது. தேவையற்ற சர்ச்சைகளில் சிக்கி தவிக்கக்கூடிய மக்கள் எதையுமே விவாதமாக ஆக்கி பார்த்து அதிலிருந்து தங்களுடைய சுய ஆதாயங்களை சுய விளம்பரங்களை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதுவெல்லாம் லைஃபான ஹதீது, அதையெல்லாம் அப்படியான இரவுகள் எல்லாம் ஒன்றும் கிடையாது என்று மக்களை தேவையற்ற குழப்பத்திலும் தேவையற்ற சர்ச்சைகளிலும் தொடர்ச்சியாக சிக்க வைத்து கொண்டு தங்களுடைய இருப்பை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான இரவுகளை இல்லை என்று சொல்வதன் மூலமாக, மக்களை ஒன்று கூட வேண்டாம் என்று சொல்வதன் மூலமாக, இதெல்லாம் சொல்றதுனால அவங்களுக்கு என்ன பயன்னா, நாங்கள் இருக்கிறோம், இன்னும் ஃபீல்டில் இருக்கிறோம், நாங்கள் ஒன்றும் இந்த ஃபீல்ட்லேருந்து வெளியே போயிடல, அதனால் வந்து எங்களை யாரும் மறந்துட வேண்டாம், நாங்கள் அப்பப்போ மேராஜ் இல்லைன்னு சொல்லுவோம், பராத் இல்லைன்னு சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி தங்களுடைய இருப்பை தக்க வைத்து கொண்டு அதை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இப்படியான தேவையற்ற விஷயங்களை பரப்பிக்கொண்டும் விவாதித்து கொண்டும் இருப்பதை பார்க்கிறோம். அதையெல்லாம் நாம் தூர விட்டு விடுவோம். இங்கே நாம் கவனப்படுத்த வேண்டியது, இந்த இரவில் அல்லாஹுவின் பிரத்யேகமான மன்னிப்புண்டு, அல்லாஹுவின் பிரத்யேகமான அருள் சில மக்களுக்கு உண்டு. யார் அருளை தேடுகிறீர்களோ வாருங்கள், நான் உங்களுக்கு அருள் செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் சொல்கிறார்கள். யார் மன்னிப்பை தேடுகிறீர்களோ வாருங்கள், உங்களுக்கு நான் மன்னிப்பு கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரவை குறித்து பிரத்யேகமாக சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த லைலத்துல் பராஅத்தில், இந்த ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவிலே அல்லாஹுவிடத்திலே மன்னிப்பை கேட்போம், அவனுடைய அருளை ஆசிப்போம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிரத்யேகமாக இந்த இரவிலே துவா செய்திருக்கிறார்கள். பிரத்யேகமாக இந்த இரவிலே கபரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னோர்களை ஜன்னத்துல் பக்கியிலே சென்று, மதீனாவில் இருக்கக்கூடிய பொது மையவாடிக்கு சென்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நேரம் அங்கே அடக்கம் செய்யப்பட்ட மக்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக வேண்டி ஏக இறைவன் அல்லாஹுவிடத்திலே கையுயர்த்தி அவர்களின் அந்தஸ்து உயர்த்தப்பட, அவர்களின் பாவங்கள் பிழை பொறுக்கப்பட அல்லாஹ்விடத்திலே துவா செய்திருக்கிறார்கள். எனவே இந்த இரவில் நாம் செய்யக்கூடிய நன்மைகளில், செய்யக்கூடிய அமல்களில் ஒன்று, நம் முன்னோர்களை சென்று அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்தில் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே கையேந்துவதும் ஒரு சுன்னத் என்பதை இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்விடத்திலே அருளை கேளுங்கள், மன்னிப்பை கேளுங்கள், முடிந்தால் நஃபிலான வணக்கங்களில் ஈடுபடுங்கள் இந்த இரவிலே. குறிப்பாக உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மையவாடியிலே அடக்கம் செய்யப்பட்ட முன்னோர்களை சென்று ஜியாரத் செய்து அந்த சுன்னத்தையும் நிறைவேற்றுங்கள். இதெல்லாவற்றுக்கும் மேலாக மறுநாள், அதாவது இந்த இரவு முடிந்த மறுநாள் பகல் நோன்பு நோற்பதும் ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷாபானினுடைய இரவு பதினைந்தாவது இரவிலே நீங்கள் உங்கள் ரப்பை நின்று வணங்குவதற்கு நேரம் கொடுங்கள். அந்த ஷாபானினுடைய பதினைந்தாவது பகலிலே அல்லாஹிற்காகவே நோன்பு நோருங்கள் என்று சொல்லியிருக்கக்கூடிய ஹதீதையும் பார்க்கிறோம். எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த நாளினுடைய மகத்துவத்தை, இந்த மேன்மையை நாம் உள்வாங்கிக் கொண்டு இதனுடைய பலன்களை முழுமையாக நாம் அனுபவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இரவு வணக்கம் செய்யுங்கள். அதே போன்று பகலிலே மறுநாள் நோன்பு வையுங்கள். அல்லாஹுவிடத்திலே அல்லாஹுவிடத்திலே உயர்ந்த அருளையும் அவனுடைய சொர்க்கத்தையும் கேட்போம். தேவையற்ற குழப்பங்களும் விவாதங்களும் சர்ச்சைகளும் செய்து நேரங்களையும் பொழுதுகளையும் வீணடித்து விடாமல் நம் முன்னோர்களும் நல்லோர்களும் இறை பக்தியாளர்களும் கல்விமான்களும் கற்றுக் கொடுத்த இந்த சிறந்த பாதையிலே ஹயாத்துள்ளவரை தொடர்ந்து பயணிப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.